செவிலிமேடு C S I கிறிஸ்துநாதர் ஆலயத்தில் கிறிஸ்மஸ் விழா கொண்டாட்டம். காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சி மாநகராட்சிக்கு உட்பட்ட மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்லும் வழியில் அமைந்துள்ள செவிலிமேடு C S I கிறிஸ்துநாதர் ஆலயத்தில் கிறிஸ்மஸ் விழா அதிகாலை கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. ஐநூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கிறிஸ்மஸ் விழாவில் பங்கு கொண்டு உற்சாகமாக ஒருவருக்கு ஒருவர் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு கொண்டாடினார். சிஎஸ்ஐ ஆலயத்தின் ஊழியர் சுனிக்குமார் தலைமையில் நடைபெற்றது. நாற்பத்தெட்டாவது வார்டு கவுன்சிலர் மோன் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். திருச்சபை பாடகர் குழுவினர் கிறிஸ்து பிறப்பின் பாடல்களை பாடி கடவுளை மகிமைப்படுத்தினர். ஆலயத்திற்கு வந்திருந்த அனைவருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து காலை உணவு வழங்கி கிறிஸ்மஸ் விழாவினை சிறப்பாக இறை மக்கள் கொண்டாடினர்.